திரு இதயத்துல்லா, திரு கே சி பழனிசாமி உங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தேசிய பொதுச் செயலாளர், அவர் பேசுகின்ற போது இதில் நாங்கள் வந்து அரசியல் செய்வதற்காக வரவில்லை அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்திய பிறகு செய்த என்ன நோக்கத்திற்காக இந்த ஆய்வு?
காங்கிரஸ் கட்சியிலிருந்து வடநாட்டிலிருந்து எந்த எம்பிக்களை வச்சு நாங்கள் ஆய்வு பண்ணல என்டிஏ சார்பாக. அவர் எங்கள் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், கே சி பழனிசாமி அல்ல, ஆமாம் கே சி வேணுகோபால்.
ஆ, அதுதான் சொன்னேன், கேசி கே சி வேணுகோபால் தான் சொன்னேன்.
அவர் ஒரு காங்கிரஸுடைய ஒரு தலைவராக வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கார். இப்போ நீங்கள் முதல் கேட்ட கேள்வி, திரு எடப்பாடியார் கேட்குறார், ஒரு நபர் ஆணையம் போடலாமா? இவர் தான் ஒரு நபர் ஆணையம் முதல்ல போட்டவர். எப்போ? தூத்துக்குடி இன்சிடெண்ட்டுக்கு.
இல்லை, அவர் போடலாமான்னு கேட்கல. ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற போது அரசு துறை செயலர்கள் இது போன்று இருக்கும்போது அது வேறு மாறுதலுக்கு உட்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கேட்க.
அது நீங்கள் நேற்று கேட்ட சொல்கிறீங்க, அதுக்கு முன்னால் உள்ளதுக்கு சொல்கிறேன்.
சரி, ஓகே.
அவருக்கு அன்னைக்கே எல்லாரும் பதில் சொன்னாங்க, ஊடகத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னே பதில் சொல்லிட்டாங்க.
ம்
அவர் அறியலை, அவர் தானே போட்டதை திரு எடப்பாடி பழனிசாமி அறியலை.
ம்
ரெண்டாவது, அரசு அதிகாரிகள் விளக்கம் சொல்லலாமா?
ம்
உங்களுக்கு தெரியுமா, மறைந்த பீலா ராஜேஷ் என்ன செஞ்சாங்க?
ம்
கொரோனா காலத்தில் டெய்லி வந்து எடப்பாடி பழனிசாமியா வந்து பேசினார். யார் வந்து பேசினா?
அப்ப விசாரணை ஆணையம் அடிச்சா என்னது இது?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை அரசு
கொரோனா காலத்தில் நடந்ததுக்கும் விசாரணை ஆணையம் கொலை நடக்க இருந்ததுக்கும் என்ன சம்மந்தம்?
நான் அதை சொல்லி முடிச்சிட்டேன்.
ம் அவர் பேச பேச ம்
விசாரணை ஆணையம் விசாரணை ஆணையம் சொல்லி முடிச்சிட்டேன். நீங்கள் அரசு அரசாங்கம் பதில் ஏன் சொல்லுதுன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு பதில் நான் கேட்குறது.
சரி.
அதே மாதிரி உங்களுக்கு சுகாதாரத்துறை செயலாளராக அதுக்கு முன்னே இருந்தவர், உள்துறை செயலாளராக இருந்த இருந்தவர், அவர் ஒவ்வொருவரும் சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா இத்தனை இட்லி சாப்பிட்டாங்க, இத்தனை கோடிக்கு இட்லி சாப்பிட்டாங்கன்னெலாம் சொன்னது யார்? அதிகாரிகள் தான். உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்போ அரசு மீது குற்றம் சாட்டும் போது அரசு அதிகாரிகள் பதில் சொல்லி ஆகணுமா இல்லையா? இப்போ மின் வாரியத்து மின் குற்றம் சொன்னீங்க, மின் வாரியம் இல்லை, மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை ஆதாரத்தோடு சொல்ல வேண்டிய கடமை யாருடைய கடமை?
ம் ம் ம்
அரசுடைய கடமை. காவல்துறை நாங்கள் இத்தனை இருபது பேருக்கு ஒருவரை நாங்கள் நியமிச்சிருக்கோம், நீங்கள் பத்தாயிரம் தான் சொன்னீங்க, நாங்கள் இருபதாயிரம் ரூபா கணக்கு, இருபதாயிரம் நபர்களுக்கு கணக்கு பண்ணி நாங்கள் இத்தனை பேரை நியமிச்சிருக்கோம்னு சொ சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
ஓகே ஓகே.
அந்த அந்த துறை அதிகாரிக்கு இருக்குது.
ம்
அப்போ காவல்துறையுடைய பொறுப்பு இருக்கக்கூடிய அதிகாரி சொல்லித்தான் ஆகணும், சரிதானா?
ம் இல்லை, அதுதான் முதல் நாளே சொல்லிட்டாங்களே சார்.
அதே மாதிரி அதைத்தான்
முதல் நாளே வந்து கரூரினுடைய அந்த மின்சாரத்துறையினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறியாளர் அவர்கள் அவர்கள் அந்த பேசும்போது கரண்ட்டு கட் ஆகலை, செய்யலை அப்படிங்கிறத அது விளக்கம் கொடுத்துட்டாங்களே. மீண்டும் ஒரு விளக்கத்தை அரசு துறையிலேருந்து அப்படி கொடுக்க வேண்டியிருக்கா அப்படின்னு.
அதைத்தான் சார் சொல்ல வர்றேன்.
ம்
அப்போ அவர் மின்வாரிய அதிகாரி அரசு துறை இருக்காரா இல்லையா?
ம் ம்
அவர் அரசு துறை தானே. இப்போ ஒட்டுமொத்தமாக முழு விவரத்தையும் சொல்லும் பொழுது மருத்துவத்துறையிலேருந்து சொன்னாங்களா இல்லையா?
ம் ம்
இத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, இந்தந்த மாவட்டத்திலிருந்து மருத்துவர்கள் வந்தாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு?
ம் ம்
இப்போ மீண்டும் மீண்டும் ஜவஹர் என்ன கேட்டார்? அரசாங்கம் சொல்லலாமா? அரசாங்கம் அரசாங்கம் தான் சொல்லி ஆகணும்.
ம்
இன்னைக்கு இல்லை, ஏற்கனவே நடந்ததுக்கும் அரசாங்கம் தான் சொல்லுச்சு.
ஏன் அமைச்சர்களோ அல்லது வந்து இப்போ மக்கள் பிரதிநிதிகளோ பதில் சொல்லலைன்னு கே ம்
வரேன், அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். முதல் நாள் அமைச்சர்கள் சொல்ல முடியாது. அன்னைக்கு அவர்களை பாதுகாக்க வேண்டிய வேலை இருக்குது, மருத்துவ சேவை செய்ய வேண்டியிருக்குது. அன்னைக்கு ஒன்றும் செய்யலை, யாருமே அரசியல் பண்ணல. இதுதான் நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க. அதாவது ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் சொல்லியிருந்தா அரசியல் பண்ண மாதிரி ஆயிரும். அன்றைக்கு அவர்கள் கடமையிலே கண்ண கண்ணாக இருந்தார்கள்.
ம்
இன்றைக்கு நீங்க குற்றம் சம சுமத்துனீங்க யார் மேல? திரு செந்தில் பாலாஜி மேல. இப்ப நீங்களே இன்னைக்கு காலையில் உள்ள பதில சொன்னீங்க.
ம் ம் ம்
அவர் டைம் டு டைம் என்ன நடந்துச்சுங்கிற தெளிவா சொல்றாரு.
ம் ம்
யாரு? திரு செந்தில் பாலாஜி. அது மட்டும் இல்ல, இந்த பாட்டு பாடின விஷயத்தையும் சொன்னாரு.
ம்
கரெக்டா ஏழாயிரம் வழக்குகள் யார் காலத்துல இருக்குது?
ம்
அதிமுக காலத்துல பத்து ரூபா அதிகமா வாங்கின வழக்கு இருக்குங்கிறத அவர் தெளிவா சொன்னார். அப்ப செந்தில் பாலாஜி வந்து சொன்னது மட்டுமல்ல, இன்னைக்கு இத்தனை வழக்கு இருக்குது அதையும் சொல்றாரு.
இல்ல இல்ல பத்து ரூபாய் இல்ல அவரு இல்ல அண்ணன் தெரியாம சொல்றாரு.
சொல்லி முடிச்சுங்க, அதே பத்து ரூபா தான் சார், நான் பதினஞ்சு ரூபாய் வச்சுங்க.
பத்து ரூபாய் அப்பெல்லாம் வந்து டாஸ்மாக்கு அமைச்சர்ல அவரு அவருமே யாரு இப்பதான் டாஸ்மாக்கு அமைச்சர் அவரு.
நீங்க இல்ல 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 அவர் அமைச்சர் இல்ல, அவர் இல்லாதப்போ, அவர் அமைச்சராக இல்லாத,
ம்
அதனாலதான் மக்கள் கேட்கறவங்க விவரம் முடியாது.
அப்பெல்லாம் டாஸ்மார்க் அமைச்சர் இல்ல அவரு.
அன்னைக்கு அதிமுக காலத்துல நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
ம்
இப்ப இவர் அமைச்சர் இவர் வாங்கினார் நீங்க சொல்றீங்க இல்லையா? அன்னைக்கே வாங்கிட்டாங்க, அன்னைக்கும் வழக்கு இருக்கு, இன்னைக்கும் வழக்கு இருக்குன்னு அவர் தெளிவா சொல்றாரு.
ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க கொஞ்சம்.
இல்ல இல்ல நீங்க சொல்றது பத்து ரூபாய் வாங்கின கதை.
ஏடி பாருங்க,
நீங்க ஏதோ முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்துல இந்த சம்பவம் நடைபெற்றதா சொல்றீங்க.
அட இருந்துச்சு, அட இன்னைக்கு வழக்கு சார்.
அதுல இப்ப உள்ளது அது அப்பக்கே வந்து இருக்க வழக்கு தான், இல்லைன்னு சொல்லல.
பாருங்க, இப்படி குறுக்க குறுக்க பேசினா அந்த பாருங்க, முதல் பேச்சு என் பேச்சை கொஞ்சம் கேட்டுட்டு அவர் பதில் சொல்லணும், அவர் நேரத்தை பேசணும்.
சரி, ஓகே.
நான் சொல்றது தெளிவா சொல்றேன். இன்னைக்கு விளக்கமா எத்தனை வழக்கு இருக்குன்னு சொன்னார். இதை பொய் சொல்ல முடியுமா ஒரு மனிதர்? சாதாரண மனிதனே பொய் சொல்ல முடியாது.
ம்
அப்படி பொய் சொன்னதுனால தான் சிலர் மேல இன்னைக்கு வழக்கு போட்டிருக்காங்க. என்ன வழக்கு போட்டிருக்காங்க? நாளைக்கு புரட்சி ஏற்படும், நேபாளம் மாதிரி ஆகும் சொன்னதுக்கு தான் இன்னைக்கு வழக்கு போட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா அது இந்தியாவுடைய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய விஷயம், அதனால வழக்கு போடுறாங்க. இப்போ நான் கேட்குற கேள்வி, எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது நடந்ததை தான் இந்த ஆட்சி செய்யுது, புதுசாக ஒன்றும் செய்யலை.
ம்
அதனால் எடப்பாடி அவர்களுக்கு பதில் சொல்ற அவசியம் இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த நடந்த சம்பவம்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
நான்கு நாள் கழித்து சம்பந்தப்பட்ட நடிகர் விஜய் என்ன சொல்றாரு, அதுக்கு பதில் சொல்றாரு. நாலு நாளா ஒரு வார்த்தை கூட பேசல.
மூணு நாள். ம் ம் மூணு நாள்.
அப் மூணு நோ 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 நான் சொல்றேங்க, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, அதான் சார் சனிக்கிழமை தானே போய் எட்டு மணி போய் பார்த்துருக்கணும் ஆஸ்பத்திரியில்.
ம் சனிக்கிழமை தான் இன்சிடெண்ட்டு. ம் சனிக்கிழமை ஆக்சிடென்ட் நடந்தது. ம் ஓகே, அந்த அன்னைக்கும் சேர்த்து.
யார் சார் பார்த்துருக்கணும்?
ஓகே. ம் சரி.
அன்னன்னைக்கு சொல்றேன். அது எப்படி மூணு நாள் ஆகும்?
ம்
விவரம் இல்லாதவங்க மூணு நாள் சொல்லலாம், நான் மூணு சொல்ல முடியாது. சனிக்கிழமை எட்டு மணி, அது அன்னைக்கு சனிக்கிழமை தானே, அதில் மாற்றுக்கிறது இல்லையே.
ம் மாற்றுக்கிறது.
பன்னெண்டு மணி வந்தால் தானே அது ஞாயிறா வரும்.
சரி, அடுத்து வாங்க. ம் ம்
ரைட் சொல்கிறேன். அப்போ சனி நாலு நாள் கழிச்சு, அதாவது என்ன சொல்றாரு, என்ன சொல்லியிருக்கணும்? தவறு நடந்து போச்சு, அல்லது நான் தவறு செய்யலை, அரசாங்கம் ரெண்டுல ஒன்று சொல்லியிருக்கணும்.
ம்
முதல்வர் பழி வாங்குறாரு சொன்னா, முதல்வர் பழி வாங்குறது அளவுக்கு நீங்க என்ன பழி செஞ்சீங்க? ஒரு பழி வாங்குறதுனா ரியாக்ஷன், அதுக்கு பேரு. ஆக்ஷன் நீங்க என்ன பண்ணீங்க? அந்த ஆக்ஷனுக்கு நீங்க என்ன மன்னிப்பு கேட்டீங்களா? இதுவரை நாலு நாளா நடந்த சம்பவத்துக்கு என்னுடைய ஆட்கள் தவறு செய்து விட்டார்கள், உணவு வழங்கல, தண்ணீர் வழங்கல, அந்த இடத்த இது பண்ணல. ஆனா முதல் வார்த்தை என்ன சொன்னார் தெரியுமா? அந்த இடத்துல நான் நேரடியா கேட்டேன், இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்த காவல்துறைக்கு நான் பாராட்டு சொல்கிறேன்னு சொன்னவர்.
ம்
நீங்க காவல்துறை பத்தி ஒருத்தர் நாக்கு போட்டு பேச முடியுமா? கூடாது. ஏன்னா அவரே சாட்சி. சத்தியத்துக்கு சாட்சியா யார் இருக்கா? விஜய் இருக்கார்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நான் தான் காவல்துறைக்கு பொறுப்பு. ஆனா அந்த காவல்துறை சொன்னதை ஒழுங்கா கேட்டிருந்தா ஐம்பது ஐம்பது மீட்டருக்கு முன்னால
இல்லை, அதுலேயே அதுக்கு அதுக்கு பின்னாடி அந்த அவருடைய பேச்சில் இன்னொரு கேள்வியும் கேட்கிறார். என்னன்னா, காவல்துறை சரியாக வேலை செய்கிறாங்களா, அவருடைய கையில் கட்டப்பட்டிருக்கா அப்படி போல தோணுதுங்கிறது கேள்வியும் வைக்கிறார்.
அதுக்குதான் பதில் அவரே சொல்லிட்டாரு, கட்டப்படலை.
அது முதல்ல சொன்னது அங்கேருந்து வரும்போது கூட்டிட்டு வந்துட்டாங்க என்னைய சேஃபா, அதுக்காக நன்றி. இங்கே இருக்கக்கூடிய சூழல் சரியா இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறார்.
அதைத்தான் சார் அவரே பதிலே சொல்லிட்டார் சார் தெளிவா.
சரி.
காவல்துறை சிறப்பா என்னை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்கன்னு சொல்றாரு.
ம்
அந்த காவல்துறை சொன்ன ஐம்பது மீட்டருக்கு முன்னால அங்க கூட்டம் இருக்கு, உங்க கூட்டத்தோட பின்னால ஏழாயிரம் பேர் வர்றாங்க, இந்த ரெண்டு சேர்ந்தா பிரச்சனை வரும்னு ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னா கேட்கல.
ம்
ரெண்டாவது, அந்த ஐம்பது மீட்டருக்கு லைட்டை ஆஃப் பண்ணி நீங்க இருட்டில் வர்றீங்க, அங்க மக்கள் பார்த்திருந்தா பின்னால ஓடியாந்துருப்பாங்களா? ஒரு சாதாரண மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆக ஒட்டுமொத்த மக்களுக்கு இதுல வந்து விஜய் அவர்கள் தான் தவறு செய்தார் சொல்லும் போது எடப்பாடியார் கண்ணில் ஏன் வரல? நீங்க சொன்னீங்களா அரசியல், அதுதான் அரசியல்.
சரி, ரைட்.
நாளைக்கு நாளைக்கு இவருடைய ஆதரவு நமக்கு கிடைக்குமான அவர் ஒரு பக்கம், இந்த பக்கம் பாஜக இன்னொரு பக்கம்.
ஒரு நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ ஏதோ ஹிடன் அஜெண்டாவோட ஹிடன் agenda இருக்க மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க.
நமக்கு எப்படியாவது நிர்மலா சீதாராமன் அவர்களை முதல்வர் ஆக்கிறதுக்கு இவர் முயற்சி செய்வாரா? எப்படி?
hidden agenda இருக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க.
நூத்துக்கு நூறு எதுவுமே hidden agenda தான்.
அதான் அதாவது இவங்களே ஒரு விஷயத்தை சொல்லி இவங்களே ஒரு தீர்ப்பை எழுதி இந்த தீர்ப்பின்படி விஜய் தான் குற்றவாளின்னு நிர்ணயம் செஞ்சு ஆணையத்தை அமைச்சிருக்காங்கன்னா எங்களுக்கு பொதுச் செயலாளர் கூட்டத்தை அதை
ஹிடன் agenda இல்லாம ஒண்ணும் கிடையாது சார். அரசியல் யாருங்க அவங்க துறவி இல்லை, அவங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் துறவரத்துக்காக வரல. அர அரசியல் பண்ணுவதற்கு அரசியல் பண்ணுவதற்கு
சரி, ரைட்.
தான் சொல்றாங்க.
சார் குற்றவாளி யாருன்னு நீங்க
முழுக்க முழுக்க சார் ஒரு தலைபட்சமாக ஒரு
சரி, ரைட். பேசு
நீ நான் கேட்கிறேன், அருணா ஜெகதீசன்,
கருத்தை பதிய வைக்கும் போது எப்படி நியாயம் கிடைக்கும்
பேசு. ம்
நீதிபதி அருணா ஜெகதீஸ்வரன் அதிமுகவா திமுகவா? அப்ப அதிமுக ஆட்சியில் அவர் நியமிக்கும் போது அவங்க அப்ப அதிமுகவா?
ம்
அப்ப திமுக ஆட்சியில் நியமிச்சா திமுகவா? இது மக்களுக்கு தெரியாதா?
சரி, திரு ரைட்.
சார்? ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் மீது தப்பு இருக்கு, சரியா இருக்கிறாரு, அவர் தவறே செய்யலைங்கிறதெல்லாம் காரணம் இல்லை.
ம்
இப்போ ஒத்துக்கிறீங்களா?
நாங்கள் அதை பத்தி இல்லை. ஆனா
இல்லை, அன்னை அன்னைக்கே பேசிட்டார் திரு எடப்பாடி
இப்போ ஒத்துக்கிறீங்களா?
இங்க கேளுங்க, ஆனா
இல்ல இல்ல
பழனிசாமி அவர்கள், அந்த அன்னைக்கே அவர் சொல்லிவிட்டார்.
நீங்க தவறு செய்தவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை.
அவர் பேசுங்க சார்.
ஆனால் முழுக்க முழுக்க நீங்கள் பழியை முழுக்க முழுக்க அவர்தான் செய்தார்னு சொல்லி தீர்ப்பை எழுதி
ம்
சார்
வச்சு அவர் தண்டிக்கிறதுல குறியா இருந்துட்டு நாற்பத்தி ஒன்பது பேர் இறந்ததற்கு எந்த விதமான உங்களுக்கு மனசாட்சியை உறுத்தாம இன்றைக்கு நீங்க வந்து காவல்துறையை வந்து சிறப்பா செயல்பட்டது,
பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கமா? ஏ சார் பழி நான் கேட்கிற கேள்வி, முதல்வர் ஒரு முதல்வர் ஒரு பொறுப்பா
இல்லை, ரைட் ரைட் பேசுவோம்.
நாங்கெல்லாம் சிறப்பா செயல்படுறோம்னு சொல்றதுதான் உங்க
ஒரு
Right sir, okay okay
இந்த அரசாங்கத்தினுடைய அவல நிலை.
ஒரு ஒரு முதல்வர் ஒரு முதல்வர் பொறுப்பா வந்து அந்த மக்களை பார்க்க ஓடியாடுறாரு.
right. Thiru Raman sir, right sir, okay okay okay
நீங்க தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்ல பதிமூணு பேரை கொன்னுட்டு நான் திரை
சரி.
ஏன் கள்ளச்சாராயத்துக்கு
இல்ல
ஆ இல்லை இல்லை
போல கள்ளக்குறிச்சி
திரை இடத்துல பார்த்தோம்னு சொன்னல.
கொன்னு
கள்ளச்சாராயத்துக்கு ஏன் போல?
ஆமா,
கொன்னுட்டாங்கிறத சொல்ல
ஏன் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு
இப்ப அவர் சொன்னார்ல
அதான் நான்
போல?
நாற்பத்தி பேர்
ரெண்டுமே ரெண்டுமே நான் தவறுன்னு தான் சொல்லேன்.
இல்ல இல்ல
புரியுதா?
அதையும் நான் தவறுன்னு தான் சொன்னேன்,
நீங்க ஏன்
நாற்பத்தி பேரை கொலை
இதை தவறுன்னு தான் சொல்லுவேன்.
நான் கேட்கிறேன், ஏன்
செஞ்சது அரசாங்கம் சொன்னாரா இல்லையா?
அது அது வந்து அக்யூஸ்
மரக்காணம்
நாற்பத்தி
பண்றதுக்கான
கள்ளச்சாராயத்துக்கு ஏன் போய்
பேர்
எந்த முகாந்திரம்.
பார்க்கல?
நாற்பத்தி ஒரு பேர் அரசாங்கம் கொலை செஞ்சுட்டு
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு ஏன் போல?
சரி,
சொன்னதுக்கு இப்ப இவர் மேல அரசாங்கம் வழக்கு போடணுமா போடக்கூடாதா?
கள்ளக்குறிச்சியில ஒரு பள்ளி எரிக்கப்பட்டதுக்கு ஏன் போய் பார்க்கல?
ரைட் ரைட் பேசுவோம். Right sir, okay okay okay.
இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.